புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். ஆன்மீக அதிசயங்கள் அப்படின்னு ஒரு பதிவை நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் போட்டுட்டு வரோம். இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான தூண்டுதல் என்ன அப்படின்னா, எங்கள் குரு முத்தப்பருடைய அறிவுரையின்படி இந்த ஆன்மீக அதிசயங்கள் அப்படிங்கிற ஒரு பதிவு போடப்பட்டுட்டு வருது நம்ம சேனலில். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதில் கொஞ்சம் நல்லதும் நடந்தது. ஆனால் நம்ம அதில் என்ன இழந்துட்டோம் அப்படின்னா, நம்ம பண்பாட்டை இழந்துட்டோம், நம்ம கலாச்சாரத்தை இழந்துட்டோம், ரொம்ப முக்கியமாக நம்ம பண்பையே இப்போது இழந்துட்டோம். இது நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே, அதாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லப்பட்டு நிறைய விஷயங்களில் கேள்வி கேட்டு அதெல்லாம் நிறுத்தப்பட்டதின் விளைவு இன்றைக்கி ஆன்மீகம் பக்தி அப்படிங்கிறது குறைஞ்சி எங்கே பார்த்தாலும் மது, போதைப்பொருள் இதுக்கு அடிமையாகி மக்கள் சுற்றும் நிலைக்கு ஆளாயிருக்காங்க. இறைவனுடைய அடியார்களாக இருந்தவங்க இன்றைக்கி போதைக்கு அடிமைகளாக இருக்காங்க. இந்த ஆன்மீக அதிசயங்கள்ன்ற பதிவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இன்னும் பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம வணங்குற தெய்வங்கள் இன்னும் தங்களுடைய திருவிளையாடல்களையும் நேரடியாக தன்னுடைய பக்தர்களையும் சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த ஆன்மீக அதிசயங்களை பதிவை நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரோம்.
இன்றைக்கி ஆன்மீக அதிசயங்கள் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். பொதுவாகவே ஒரு மனுஷன் இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பார்க் தேவைப்படும். அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சராசரி மனுஷனாக இருந்தேன்னா எப்படி ஒரு குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு வந்தேன், அதுக்கான தொடக்கம் அந்த ஸ்பார்க் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து பயணிக்கலாம்.
சரியாக ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் நாமக்கல்லில் ஒரு கல்லூரியில் படிச்சிட்டு இருந்தேன். அப்போது ஒரு சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஒரு ரூமில் தங்கி படிச்சுட்டு இருந்தோம். நானும் 3 நண்பர்களும் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ அங்கே திடீர்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. உடம்பு ஜுரமும் ரொம்ப சூடு ஜாஸ்தியாக இருந்தது. அது என்னால் நிற்க முடியலை, நடக்க முடியலை.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. அப்பா அம்மா கூட இல்லை அப்படிங்கிறனால நண்பர்களோட பக்கத்தில் இருந்த ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தோம். போகும்போது அவங்க வந்து சளிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நெஞ்சு சளி, டியூப்பு போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த நைட்டு வந்து அட்மிட்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் காலையில் கூப்பிட்டு வாங்க, நைட்டு இந்த டேப்லெட் போடுங்க, சரியாயிருச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டேப்லெட் என்னால் போட முடியல. போட்டோன்னே வாந்தி தான் வந்தது. அடுத்த நாள் வந்து என்னுடைய நண்பர்கள் அனைவரும் அவங்க வந்து காலேஜ் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ரூமில் இருந்தேன். என்னால் ஏந்திக்கவும் முடியல, நிற்கவும் நடக்கவும் முடியல. அப்படியே படுத்திருந்தேன். ஒரு மாதிரி ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து கூட யாருமே இல்லையே நம்மளை பார்த்துக்க அப்படின்ன மாதிரி. ஏன்னா எப்பவுமே வீட்டில் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அதை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். தூங்கும்போது திடீர்னு ஒரு நல்ல விபூதி மணம். அப்போ வந்து நான் என் முன்னாடி வந்து சித்தர்கள் ரூபத்தில் ஒரு 2 பேர் வந்து நிற்கிறாங்க. இது கனவு மாதிரி நடக்குது. அந்த 2 பேர் முன்னாடி நான் ஏந்திச்சு நிற்கிறேன். நின்று அவங்க பாதம் தொட்டு வணங்குறேன். வணங்கின அப்புறம் அவங்க வந்து ஒரு ருத்ராட்சையை என் கையில் வந்து கொடுக்குறாங்க. ருத்ராட்சியை கொடுத்துட்டு நீ இதை முகர்ந்து பார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எந்த கேள்வியும் கேட்கல. அந்த ருத்ராட்சியை என் கையில் வாங்குகிறேன். வாங்கி முகர்ந்தேன். அந்த வாசனை அப்படிங்கிறது இன்னுமே வந்து எனக்கு அது நல்லாவே ஞாபகம் இருக்குது. 3 தடவை முகர்ந்து பார் அப்படின்னாங்க. 3 தடவை நல்லா ஆழமாக சுவாசித்து முகர்ந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இருந்த ஜலதோஷம் அது இதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண மாதிரி இருந்தது. நான் அந்த ருத்ராட்சியை அவங்கக்கிட்ட திருப்பி கொடுக்கும்போது, இல்லை இது உனக்கானது, இனிமே தான் உன்னுடைய வேலைகள் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து மறைஞ்சிட்டாங்க. இது நடந்த கொஞ்ச நேரத்தில் நான் முழிச்சு பார்க்குறேன், என் கையில் வந்து ஒரு ருத்ராட்சை இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா என் கையில் ஒரு ருத்ராட்சை இருக்குது, நம்ம கையில் ருத்ராட்சை வச்சுட்டு தூங்கலை, கனவும் இப்படி வந்தது அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. அது வரைக்கும் எனக்கு ஆன்மீகத்தில் அவ்வளோ ஈடுபாடெல்லாம் இல்லை. ஆனால் சின்ன வயசுலேருந்து என் கழுத்தில் ஒரு ருத்ராட்சை நான் எப்போவுமே போட்டிருப்பேன். சரி இது யாருன்னு தெரியலை அப்படின்னு வந்து அந்த வந்தது யார் 2 பேர்னா சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில் நான் விட்டுட்டேன். ஏதோ நம்மளை வந்து காப்பாற்ற வந்திருக்காங்க. ஏன்னா அது நடந்த அடுத்த நொடி வந்து எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சரியாயிருச்சு. நான் ரொம்ப சகஜமான நிலைக்கு வந்து வந்துட்டேன். இன்னும் கேட்டால் அன்றைக்கி மத்தியானம் நான் காலேஜுக்கு கூட போயிட்டேன். அப்போ வந்தது யார் அப்படின்னு நான் தேட ஆரம்பிக்கும் போது வந்தது என்னுடைய குருவாக இன்னைக்கு நிற்கிற, என்ன குருவாக்கிய எனக்கு எல்லாமுமா இருக்கிற, இன்னைக்கு இந்த ஆடியோ போடுறதுலேருந்து எல்லாருமே எனக்கு பின்னாடி ஊன்றுகோலாக இருந்து என்னை வழி நடத்திட்டு வரும் என்னுடைய குரு முத்தப்பர் அப்படிங்கிறது, அவருடன் வந்தது கருப்பசாமிங்கிறதும் அதுக்கப்புறம்தான் எனக்கு வந்து புரிய வந்தது. என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமாக இன்றைக்கி எது இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயந்தான் இருக்குது. ஏன்னா இது அன்றைக்கி நடக்கலை அப்படின்னா இந்த ஆன்மீக வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் நான் முத்தப்பர் கருப்பசாமி ஆலயம் போனேன். மதுரையில் அவங்கள சந்தித்தேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை ஆரம்பித்தது. இதே போல் என் வாழ்க்கையில் நடந்த பல அதிசயங்களை இனிமேல் நம்ம பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஏதாவது அதிசயம் நடந்திருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.